பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து போன செவ்வாய்க்கிழமை வந்து அஜ்மீர் மண்டியில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அது சம்மந்தமான வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் கொஞ்சம் ஆர்டர்ஸ் இருந்துச்சு நமக்கு. ஸோ அதுகளுக்காக வந்து நம்ம வந்து இப்போ வந்து அந்த சீசன் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி. எம்பிலெல்லாம் சுத்தமாக ஆடு எடுக்க முடியாது. கால்பியில் இருக்க ஆடுங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டி மோசமாக இருக்கும். அஜ்மீர்லேயும் ஓரளவுக்கு வந்து நார்மலாக தான் இருக்கும். சிகர், அஜ்மீர் எல்லா ஏரியாவிலையும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு 2 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் சீசன் வந்து கம்மி. அதனால் ஆடுங்கள் வந்து ஒரு 70-80% தான் உங்களுக்கு வந்து குவாலிட்டி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஏஜேஎஸில் கிடைக்கிற அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்காது. ஸோ அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க பர்ச்சேஸ் பண்ணுறவங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம இங்கே இருக்கிறதுலே பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறதுக்கு நம்ம வர வாரங்களில் நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். 2-3 இடங்கள்ல, அதாவது மண்டிங்களில் அதே மாதிரி வில்லேஜஸில் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதுகளையும் வந்து நான் வந்து இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு அந்த நம்ம ட்ராவல் பண்ண ஜார்னியெல்லாம் வந்து உங்களுக்கு தனியாக நான் வந்து அந்த பயணத்தோட விவரங்கள் வந்து நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் பின்னாடி வந்து வீடியோஸில் வரும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள். இது வந்து அஜ்மீர் மண்டி செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30 கிட்டேயே மண்டியோட ஸ்டேட்டஸ் பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குன்னு சொல்லிட்டு. பொதுவாகவே இங்கே அஜ்மீர் மண்டியில் வந்து சனிக்கிழமை ஆடுங்கள் நிறையா வரும். செவ்வாய்க்கிழமை வந்து ஆடுங்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். விலைவாசி வந்து இங்கே வந்து ரொம்ப டாப்பில் தான் இருக்குது. சில வியாபாரிகள் வந்து நம்ம மூலியமாக எடுக்கிறதுக்காக சென்னையிலேருந்து அப்புறம் வந்து வெளியூர்லேருந்துலாம் ஒசூர்லேருந்துலாம் வந்திருந்தாங்க. பட் ரேட்டு வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக இருந்ததுனால நம்மளே வந்து அவங்களுக்கு ரெக்கமெண்டும் பண்ணலை. சந்தை சூடாக இருக்குது, அதனால் நீங்கள் மொத மொத வியாபாரம் ஆரம்பிக்க போகிறவங்க நீங்கள் வாங்கி வந்து நஷ்டப்பட்டுறக்கூடாது. எங்களுக்கு வந்து நாங்கள் ரெகுலராக கொடுக்குறவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா எங்களுக்குன்னு சில கஸ்டமர்ஸ் எங்களை நம்பி இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது பல்காக. அதனால் நாங்கள் புலிவாலை பிடிச்ச மாதிரி தான் இந்த பிஸ்னஸை தொட்டுட்டால் விட முடியாது. லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நம்ம ரொட்டீனாக வந்து பிஸ்னஸில் இருக்கணும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். நம்ம வந்து அன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணோம். ஆடுங்கள் வந்து வந்து ஒரு வண்டி தான் நம்ம பண்ண முடிஞ்சிச்சு. ஒரு வண்டி நம்ம பண்ணோம், சரிங்களா. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு சென்னைக்கு வர்றதுக்கு நம்ம பிளான் பண்ணி பண்ணினது இது. இந்த லாட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சென்னைக்கு வர்றதுக்காக பண்ணது. மண்டியில் வந்து ஆடுங்கள் ரொம்ப கம்மி. போலீஸ்காரவங்க வந்து இப்போ ரொம்ப டைட் பண்ணுறாங்க. இங்கே நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இந்த சந்தையிலையும் சந்தை பக்கத்துலேயும் ஒரு அசம்பாவிதம் நடந்ததுனால போலீஸ்காரவங்க வந்து கலெக்டரோட உத்தரவு 6 மணிக்கு மேலே வந்து மண்டி வந்து ரன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5:30க்கெலாம் வந்து உள்ள போலீஸ் வண்டி 2-3 வண்டி வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தவங்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அவங்கவுங்க விற்காதவங்களாம் வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டாங்க. முன்னே அப்படி கிடையாது. நைட்டு 9 மணி 10 மணி வரைக்கும் கூட நம்ம வந்து சரக்கு வந்து அஜ்மீர் மண்டியில் வாங்க முடியும். பட் இன்றைக்கி வந்து சுச்சுவேஷன் மாறிடுச்சு. எல்லாம் கேமரா போடுறாங்க, எல்லா பக்கமும் வந்து கேமரா செட்டப் போடுறாங்க. மண்டி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 கேமரா கிட்ட போடுறாங்க. இங்கே வந்து சிஸ்டம் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் வீடியோவில் உங்களுக்கு அவேர்னஸ் நான் கொடுத்துருக்கேன். இங்கே அஜ்மீரில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 100% வந்து ஃப்ராடு தான் நடக்குது. தயவுசெய்து உங்கள் நன்மைக்காக தான் நம்ம சொல்கிறோம், வந்து ஏமாறாதீங்க. ஏமாந்த பின்னாடி காசை வந்து நீங்கள் ரிட்டர்ன் வாங்குறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து ஒரு மைண்ட் செட்டப்பில் வந்து வருவீங்க. இங்கே வந்தோடனே ஆளுங்களை பார்த்துட்டு வந்து கொலாப்ஸ் ஆயிடுவீங்க. ஒரு 10 ஆடு 20 ஆடு உங்களுக்கு சாம்பிளுக்கு வந்து கம்மியான ரேட்டில் கொடுப்பாங்க. நானே அனுப்பிச்சி வைக்கிறேன்னுவான், பார்ட் லோடில் போட்டு விட்றேன்னு சொல்லுவான். நீங்கள் அதை நம்பி என்ன பண்ணுவீங்க? என்னடா ஏஜேஎஸில் போனால் ஒரு 300 ரூபா 330 ரூபா அடக்கம் வந்துரும்னு சொல்கிறாரு. அஜ்மீரோடைய மண்டி ரேட்டு வெளியில் வாங்கினாலும் ஏஜேஎஸில் போய் நம்ம வந்து ஒரு லோடு எடுக்கலாம், இல்லை அரை லோடு எடுக்கலாம், ஒரு 100 ஆடு வாங்கலான்னு நம்ம போனோம்னா அவர் 300 ரூபா 330 ரூபா வரும்னு சொல்கிறாரு. இங்கே இருக்க லோக்கல் ஆள் நமக்கு 250 ரூபாய்க்கு தர்றான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க வலையில் போய் விழுந்துடுறீங்க. ஏமாந்த பிறகு திருப்பி என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கூச்சப்பட்டுட்டு நீங்கள் வந்து வர்றீங்க. பட் யார் மூலியமாவது எனக்கு நியூஸ் வந்துடும், நீங்கள் வந்து அங்கே காசை கட்டி ஏமாந்துட்டீங்கன்ற நியூஸ் நமக்கு வந்துடும். சரிங்களா? திருப்பி இந்த தவறை பண்ணாதீங்க. நம்மளும் டிஎம்சி கோட் ஃபார்மும் அவர் நவாஸ் பாயும் உங்களுக்கு நிறைய அவேர்னஸ் வந்து நிறைய எங்களுடைய வீடியோஸ்லேயே நம்ம சொல்லியிருக்கோம். மீண்டும் மீண்டும் வந்து நீங்கள் வந்து ஏமாறுறீங்க. அதை வந்து முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கங்க. ஜென்யூனாக பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட டையப் வச்சு நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு கம்யூனிகேஷன் பிரச்சனை எங்கள்கிட்ட இருக்காது. நீங்கள் தமிழிலேயே பேசலாம், சவுத் இண்டியன் லாங்குவேஜில் பேசலாம். வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆடுங்களை பார்த்து எடுக்கலாம். நம்மள்ட்ட வந்து லோக்கல் ஃபார்ம் செட்டப்ஸ் நம்ம இங்கே வச்சுருக்குறோம். இங்கே மண்டியிலேயே நமக்கு தனிப்பட்ட முறையில் ஆஃபீஸ் இருக்குது. இங்கே மண்டிக்குள்ளேயே சொல்கிறேன் நான், மண்டிக்கு பக்கத்தில் இருக்குது நம்மளுடைய ஃபார்மு. மண்டிக்கு உள்ளேயே நமக்கு வந்து ஆஃபீஸ் செட்டப் இருக்குது. என்கிட்ட வந்து பேசிட்டு போனவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், மண்டியிலேயே நமக்கு ஆஃபீஸ் செட்டப் இருக்குது. இன்னொருத்தவங்க இதை சும்மா இதை காமிச்சு இது என்னோடய ஆஃபீஸுன்னு சொல்கிற ஆள் வந்து நம்ம கிடையாது. நம்ம இங்கே ப்ராப்பராக இந்த ஆஃபீஸ்க்கு மட்டும் பர்டிகுலர் ஆஃபீஸ்க்கு 1 லட்ச ரூபா அட்வான்ஸு, மாதம் 10,000 ரூபா நான் மண்டிக்குள்ளே இருக்கிற ஆஃபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கேன். இது நான் தனிப்பட்ட முறையில் இங்கே கொடுத்துட்ருக்கேன். இங்கே உள்ள AJS பண்ணையோட டீட்டெயில்ஸு, அங்கே உள்ள வாடகை எல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் செட்டப்பு, யாருக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதுவும் நான் வாடகை எல்லாமே கொடுத்து தனிப்பட்ட முறையில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம எந்த விஷயத்துமே வந்து நம்ம பில்டப் பண்ணி ஓவர் பில்டப் பண்ணி இல்லாததை இருக்குன்னு சொல்கிறது, இருக்குன்றதை இல்லைன்னு சொல்கிறது என்கிட்ட இருக்காது. நல்லதோ கெட்டதோ எல்லா விஷயமும் நான் வீடியோவில் ஃப்ராங்காக பேசுகிற ஆள். என்னுடைய பார்ட்னர்ஸே சில பேர் கூட எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நமக்கு அது முடிஞ்ச அளவு நம்ம வந்து கரெக்டான விஷயங்களை மக்களுக்கு நம்ம கடத்தணும். வியாபார ரீதியில் இருக்கிற விஷயங்களை வந்து அவங்களுக்கு உண்மையை சொல்லணும்னு சொல்லி தான் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம ஓப்பனாக பேசிடுறோம். ஸோ இன்ஷா அல்லாஹ் ஆடு வந்து உங்களுக்கு பல்காக எடுக்க போகிறீங்க, ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஒரு வண்டி பண்ண போகிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்க, நம்ம ஃபார்மில் வந்து தங்குங்க. உங்களுடைய அமௌண்ட்டை எடுத்து கேஷாக வித்ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. அக்கௌண்ட்டில் தான் வரணும்னு சொன்னால் AJS goat farm எங்களுடைய அக்கௌண்ட்டில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இங்கே வாங்குறதுக்கு ஒவ்வொன்றுக்கு வந்து ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை வச்சு தான் உங்களுக்கு நம்ம பட்டி பண்ணுவோம். அதில் நேர்மையாக 5000 ரூபாய்க்கு ஆடு வாங்கினா 5001 ரூபா கூட எழுத மாட்டோம். 5000 ரூபாய்க்கு வாங்கினா 5000 ரூபான்னு தான் எழுதுவோம். எங்களுக்கு வந்து நான் வந்து இந்த மீடியேட்டிங் இந்த புரோக்கரேஜ் வேலை நம்ம பண்ண மாட்டோம். நம்ம இது ஒரு நல்ல நோக்கத்தில் தான் பண்ணுறோம். 200 ருபீஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜஸ் பண்ணுவேன். அதில் வந்து 100 ருபீஸ் வந்து அங்கே உள்ள லோக்கல் ஆளுக்கு போயிடும். என் கூட தமிழ்நாட்டில் இருந்து வந்து இங்கே வாழ்வாதாரத்துக்காக என் கூட ட்ராவல் பண்ண ஆட்டை பற்றின நல்ல நாலேஜ் உள்ள 2-3 பேர் என் கூட என்னுடைய பர்ச்சேஸ் டீமில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு 50 ருபீஸ் ஆட்டுக்கு கொடுப்பேன். நான் ஒரு 50 ரூபா வச்சுக்கிருவேன். இப்படி தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நான் சொல்கிற விஷயத்தில் உங்களுக்கு 100% நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த 5 ஸ்டேட்டில் இருக்கிறவங்க யார் வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். AJS goat ஃபார்ம்ஸில் நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணிங்கனாலும் யூடியூப்பில் பார்த்தாலும் என்னுடைய காண்டாக்ட் நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலையும் நான் என்னுடைய காண்டாக்ட் நம்பர்ஸு ஒவ்வொரு வீடியோவிலையும் டிஸ்பிளேயில் வரும். இந்த வீடியோவிலையும் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் நான் போடுறேன். நம்ம எங்களுடைய பிரான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 இடத்துல இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் மந்த் எனக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுற விஷயத்தில் அமௌண்ட்டு வந்து வர வேண்டியது இருக்குது. அந்த பணம் வந்துருச்சுன்னு சொன்னால் கம்பல்சரி நான் திருச்சியில் ஒரு பிரான்ச்சு, தேனி மாவட்டத்தில் ஒரு பிரான்ச்சு போடுவேன். இந்த 5 பிரான்ச் வந்து ஸ்டாண்டர்டு. ஏற்கனவே சென்னையில் இருக்குது, ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது. இனி இன்ஷா அல்லாஹ் போட போகிறது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி அண்ட் தேனி இந்த 5 பிரான்ச்சு. அதுக்கப்புறம் வேறு எங்கேயும் நம்ம புது பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுற ஐடியாவும் கிடையாது, பண்ணவும் மாட்டோம். இந்த 5 பிரான்ச்சுக்கு வந்து நம்ம ஆடு இன்ஷா அல்லாஹ் ரெகுலராக கண்டினியூவாக அனுப்புவோம். அது போக யாருக்காவது உங்களுக்கு லோடு எடுக்கணும், புதுசாக பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருந்தால் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டை ஸ்டடி பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த ஆடுங்கள் விற்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. செம்மறி ஆடு ஓடுமா, வெள்ளாடு ஓடுமா, என்ன தரத்தில் ஓடும், என்ன வெயிட் அதிகபட்சமாக இருக்கணும், எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ரிஸ்க்கான, கொஞ்சம் இல்லை அதிகமாகவே ரிஸ்க் உள்ள வியாபாரம். கடன் மட்டும் கொடுக்கக்கூடாது. நான் எத்தனையோ வீடியோவில் எல்லாத்துக்கும் கடன் கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கூட நம்ம சில பேருக்கு வந்து நல்ல நோக்கத்தில் கொடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு நிறைய பேர் பணம் தராமல் இருக்கிறாங்க.
இன்ஷா அல்லாஹ் வந்து அவங்கள்ட்ட நான் முறைப்படி கேட்குறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். வேறு எதுவும் அவங்கள வந்து நம்ம வந்து டார்ச்சர் பண்ணியோ அசிங்கப்படுத்தியோ அங்கே அவங்க வீட்டில் போய் பிரச்சனை பண்ணியோ நம்ம வாங்கக்கூடாது, சுமூத்தாக வாங்கிடணும்னு சொல்லிவிட்டு ஒரு சிலர்கிட்ட நான் கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த நான் செஞ்ச தவறை தயவுசெய்து யாரும் பண்ணாதீங்க. இந்த ஆட்டு தொழில் ரொம்ப டேஞ்சரான தொழில். கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு 2 பேர் 3 பேர் போட்டு ஒரு காசை உண்டாக்கி கடனுக்கு கொடுத்துட்டு நீங்கள் அதில் பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிக்கிறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் செய்கிறவங்க கேஷ் வியாபாரம் பண்ணணும்னு மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. கடன் கேட்டு வந்தால் மூஞ்சியில் அடித்த மாதிரி கடன் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரே வார்த்தையில் சொல்லி அனுப்பிச்சி விட்ருங்க. அவங்க ஃபார்முக்கு வந்தாலும் சரி வரலாட்டியும் சரி அதை பற்றி பிரச்சனை இல்லை. 50 ஆடு ஓடுமா 50 ஆடு எடுத்து வீங்க, 10 ஆடு ஓடுமா 10 ஆடு எடுத்து நீங்கள் பிஸ்னஸை பழகுங்க. இந்த தொழிலை நல்லா பழகிட்டு இதில் 10 ரூபா சம்பாதிங்க. நல்ல தொழில் தான். ஆனால் இந்த கடனில் போய் தான் வந்து இதில் மாட்டுறது, இல்லை இந்த ஃப்ராடு பசங்களை நம்பி ஏமாறுறது, இது ரெண்டு மட்டும்தான் இந்த தொழிலில் உள்ள மைனஸ். ஒன்று, நம்ம நல்ல பொருளை எடுத்துகிட்டு போய் யாராவது ஒருத்தருக்கு வந்து ஏமாத்து பேர் வழிகளுக்கு வந்து நம்மளை வந்து கடன் அந்த கறிக்கடைக்காரவங்க ஹோல்சேல் வியாபாரிங்களுக்கு போய் நம்ம கொடுத்து ஏமாந்துடுறது ஒரு மைனஸு. இன்னொன்று, பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல எவனாவது ஒரு சீட்டிங் பண்ணுறவன்ட்ட போய் மேக்ஸிமம் மாட்டி ஏமாறுறீங்க. இந்த ரெண்டு மைனஸை தவிர இந்த தொழிலில் உண்மையிலேயே நல்ல பரக்கத்து இருக்க தொழில் தான். இந்த தொழிலை தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இங்கே தான் ஆடு வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணணும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ லோக்கல் மார்க்கெட்ஸ் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. எந்தெந்த சீசனில் எந்தெந்த ஏரியாவில் ஆடு வரும்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை எப்போ வருதுன்னு பாருங்கள். அந்த டேட்டில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் எப்படி சேஃப்டியாக பண்ணணுமோ பண்ணுங்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, காந்தி ஜெயந்தி, இந்த மாதிரி கறிக்கடை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி சில இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி டைங்களில் வந்து ஆடு வாங்காதீங்க. இப்படி ஒரு ஆட்டு வியாபாரத்தில் இறங்குனோம்னா ஒரு வருஷத்தில் என்ன பண்டிகை இருக்குது, எப்போ சீசன் இருக்குது, எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த சீசனில் நல்ல ஆடுங்கள் கிடைக்கும், எந்தெந்த சீசனில் ஆடுகள் வந்து கிடைக்காது, எப்பப்போ நம்ம வாங்கலாம், எப்பப்போ நம்ம வந்து விற்கலாம், எப்போ விற்கக்கூடாதுன்ற தரவுகளை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து உட்காந்து நோட் பண்ணி வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தொழில் வந்து பண்ணுறதுல தப்பு கிடையாது. நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தான் கொடுக்கும், லாபத்தை தான் தரும். என்னுடைய அனுபவத்தில் வந்து நம்ம நிறைய இழந்த பிறகு எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருக்கோம். இந்த ஒரு 6 மாத ஜேர்னியில் பார்த்திங்கனாவே வந்து ஒரு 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 1.5 மாதத்தில் 12 லட்ச ரூபா லாஸ் பண்ணியிருக்கோம் ஆடு எடுத்துகிட்டு வந்து 1.5 மாதத்தில். ஆனால் எடுத்துகிட்டு போனவங்களுக்கு லாபம், எடுத்துகிட்டு போனவங்களுக்கு நஷ்டம் கிடையாது. நம்மளை தேடி தேடி வந்து எடுத்தாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில ஏரியாவில் இருக்கிற ஆடுங்க வந்து பார்க்குறதுக்கு நமக்கு 25 கிலோ 30 கிலோ வெயிட் வர மாதிரி இருக்குது. சரி, அந்த வெயிட்டை நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணு மதிப்பில் பார்க்குறோம். ஆனால் அது என்ன அது பார்த்திங்கன்னா லைவ் வெயிட்டு போடும்போது நம்ம 30 கிலோ மதிக்கிறது 22 கிலோ 23 கிலோ தான் இருக்குது. அப்போ நம்ம கண்ணு மதிப்பில் லைவ் வெயிட் இவ்வளோ இருக்குன்னு வாங்குகிற ஆடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைவ் வெயிட் கம்மியாக இருக்குது. ஆனால் எடுத்துகிட்டு போய் அறுக்குறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு எப்படி பெனிஃபிட்னா ஆடோட எடை கம்மியாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய கறியோட பேர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அப்போ எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு லாபம். நம்ம எடை போட்டு விற்றதில் ஒரு வண்டிக்கு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கணக்கு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10-12 வண்டியில் நம்ம பண்ணதில் பார்த்திங்கன்னா 12 லட்ச ரூபா நமக்கு காலி ஆயிடுச்சு. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து என்னுடைய பார்ட்னர்ஸ்க்கு வந்து எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, நீங்கள் இதை ஏற்றுக்குங்க அதை ஏற்றுக்கங்கலாம் நம்ம யார்கிட்டையுமே சொல்லலை. தனிப்பட்ட முறையில் நான் ஏற்றுக்கிட்டேன், அந்த பொறுப்பை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். அதனால் எல்லாருக்கும் அந்த மனசு வராது. லாப நஷ்டன்றது தான் பார்ட்னர்ஸ்க்கு உரியது. லாபம் வந்தால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நஷ்டம் வந்தால் ஒரே ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கிறவர் ஏற்றுக்கிறணும்னு இல்லை. இருந்தாலும் நம்ம யாருக்கும் அந்த சுமையை கொடுக்க விரும்பலை. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எனக்கு கொடுப்பான். ஏன்னா என்னை யாரும் ஏமாற்றணும்னு மோட்டிவில் வந்து அவங்களும் பண்ணலை. அவங்க எனக்கு நல்ல ஆடு தான் கொடுத்தாங்க. அந்த தான் நான் நிகாவில் விற்றுருந்தேன்னு சொன்னால் ஒரு வண்டிக்கு 1 லட்ச ரூபா நான் ஜெயிச்சிருப்பேன். லைவ் வெயிட்டில் விற்காமல் நிகாவில் விற்றுருந்தேன்னா அது என்னுடைய ஃபால்ட்டு, அது எனக்கு ஆடு கொடுத்தவங்களோட ஃபால்ட்டு கிடையாது. நம்ம ஒரு புரிதல் இல்லாமல் லைவ் வெயிட்டில் விற்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம விற்றதில் நமக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து யாரும் உங்களுக்கு ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன்னு சொன்னால் என்ன மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த மாதிரி இந்த நான் என்னென்ன மைனஸ் பண்ணணும் அதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் நம்ம என்னென்ன நல்ல விஷயங்களை சொல்கிறோமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பண்ணுங்கள். ஆடு தேவைப்படுறவங்க தாராளமாக லோடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு சின்ன குண்டூசி அளவு கூட உங்கள் மனசில் நெருடல் இருக்குது, AJS பாயிட்டு போனார்னா அவர் ஏதாவது சேர்த்து சொல்லிடுவாரோ வச்சுருவாரோன்னு உங்களுக்கு அந்த எண்ணம் தோணுச்சுன்னா தயவு செய்து எனக்கு கால் பண்ணாதீங்க. நமக்கு அந்த வியாபாரம் தேவையில்லை, சரிங்களா? அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு செகண்டும் நம்மளுடைய நடவடிக்கையில் எல்லா விஷயங்களும் வியாபாரம் இல்லை எல்லா விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணுற ஆள். நான் நாளைக்கு உங்களை கண்ணை மறைச்சாலும் இறைவன் கண்ணை மறைக்க முடியாது. அதுக்கு நான் பதில் சொல்லணும். நான் மறுமைக்கும் மௌத்துக்கும் பயப்படுற ஆள். இது சிம்பிளாக நான் உங்களுக்கு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன். நம்பிக்கை இருக்கா வாங்க, உங்களுக்கு நான் நல்லது பண்ணி தர்றேன். நம்பிக்கை இல்லையா தயவு செய்து எனக்கு கால் பண்ணாதீங்க. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இவ்வளவு அட்வைஸ்லாம் பண்ணி ஏகப்பட்ட சேனல்ஸ் உங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்த பிறகும் நாங்கள் வந்து ஒரு மூடத்தனமாக வந்து இங்கே வந்து ஏமாறுவோம்னு வந்துச்சுன்னா அது உங்களுக்கு வந்து திமிருன்னு அர்த்தம். இத்தனை பேர் சொன்ன பிறகும் நீங்கள் வந்து இங்கே வந்து காசை ஏமாந்துட்டு போனீங்கன்னா அது திமிரு கொழுப்புன்னு அர்த்தம். அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்க? நான் ஏன்னா நம்ம நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். அங்கே ஃபோனில் நல்லா பேசுவீங்க அப்படின்னுவீங்க, இங்கே மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி உள்ளே போய் 4 லோக்கல் வியாபாரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரேட்டு ஒரு டிஃப்ரென்ஸில் ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி சொன்னான்னு வச்சுக்கோங்க, அப்படியே உங்களுக்கு மைண்டு மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பை நாங்கள் ஊருக்கு போயிட்டு அடுத்து வந்து எடுக்கலாம் அப்படின்னு போவீங்க. அங்கே அட்வான்ஸ் கொடுத்து மாட்டுவீங்க. அந்த நியூஸ் எங்களுக்கு நிறைய வந்திருக்கு. அது உங்கள் தலையெழுத்து, அதுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா சில ஆடுங்கள்லாம் போகிறது மேய்கிறதெல்லாம் நான் காமிச்சிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ஆடுங்கள்லாம் என்ன சாப்பிடுதுன்னு தெரியாது, என்னத்தையோ திங்குது, அதுங்க வந்து ஆடே கிடையாது அப்படின்லாம் நிறைய பேர் வந்து வதந்தியை கிளப்புறாங்க. நான் நிறைய வீடியோஸில் அதுக்கு வந்து எவிடன்ஸ் போட்டிருக்கேன். நாங்கள் வந்து ஒரு வில்லேஜுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண போனோம். ஏன்னா இந்த சுச்சுவேஷனில் அஜ்மீர் மண்டியில் மட்டுமே நம்ம ஆடு எடுத்தோம்னா நம்மளால் ஒரு வண்டிக்கு வந்து 2 வண்டிக்கெலாம் பண்ண முடியாது. ஸோ நிறைய ட்ராவல் பண்ணி போகும்போது ஆன் the வேயில் நிறைய இடங்கள்ல ஆடுகள் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுங்களை வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் சீக்கிரம் சீக்கிரமாக போகும். சில இது வந்து ஸ்லோவாக காமிச்சிருப்பேன், அது பார்த்துக்குங்க. இங்கே மேய்ச்சல் நிலம்தான். நம்மளோட ஏழ்மை சூழ்நிலையில் இருக்கிற மக்கள் கால்நடை வளர்ப்பை வந்து பிரதானமாக இவங்க அதிகமாக பண்ணுறாங்க. அதனால நமக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக இங்கே கிடைக்குது. ரெண்டாவது நான்வெஜ்ஜோட கன்செப்ஷன் வந்து இங்கே வடநாடுகளில் வந்து சாப்பிட்றவங்களோட விகிதாச்சாரம் கம்மி. அதனால அவங்க வெளி மாநிலங்களுக்கு வந்து ஆடுங்களை வந்து வியாபாரத்துக்காக விற்கிறாங்க. இதனால தான் உங்களுக்கு ராஜஸ்தான் பக்கமோ மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச, இங்கே நம்ம மகாராஷ்டிரா இந்த ஏரியாவிலலாம் உங்களுக்கு ஆடுங்கள் அதிகமாக வெளியே வர்றதுக்கு காரணம் நான் முஸ்லீம்ஸ், அதாவது முஸ்லீம் அல்லாத சமுதாய மக்கள் வந்து நான்வெஜ் வந்து இங்கே கம்மியாக தான் சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிட்டா கோழிக்கறி அதிகமாக சாப்பிட்றாங்க. ஆடுகள் வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால நம்ம ஊருக்கும் இங்கேக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 100 ரூபாயிலிருந்து 50 ரூபா டிஃப்ரென்ஸ் தான். இங்கே உள்ள கறிக்கடைகளில் இங்கே விற்கிறது 650 ரூபா கறி. அதனால தான் நம்ம சொல்கிறோம் 300 ரூபா, 320 ரூபா, 330 ரூபாய்க்கு தாங்க இங்கே லைவ் வெயிட்டு நீங்கள் மதித்து ஆடு வாங்க முடியும். 200 ரூபா, 250 ரூபா இந்த மாதிரி உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா அது முழுக்க முழுக்க உங்களை வலையில் விழுக்க வச்சு உங்கள் காசை ஆட்டையை போடுறதுக்கு அவங்க சொல்கிற ஒரு போலியான ஒரு வார்த்தை உத்தரவாதம். அதை நம்பி நீங்கள் ஏமாறாதீங்க. இந்த மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. 300லேருந்து 330 ரூபாக்குள்ளே இங்கே எடுக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு கொண்டு போகும்போது ஒரு 2 கிலோ உயிரடைக்கு 2லேருந்து 2.5 கிலோ வெயிட் லாஸ் ஆகும். கறி எடைக்கு ஒரு 1 கிலோ 1.25 கிலோ வந்து வெயிட் லாஸ் ஆகும். உங்களுக்கு அதில் ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஒரு 20 ரூபா, அதே மாதிரி வெயிட் லாஸ்க்கு ஒரு 30 ரூபா போட்டால் அடக்கம் நீங்கள் ஊரில் போகும்போது 370 ரூபா கன்ஃபார்மாக வந்துடும். இன்னும் நல்லா ஆடு வாங்கினீங்கன்னா 350 ரூபாயே இங்கே ரேட்டு வந்துடும். எனக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி தான் வேணும், வேறு எதுவுமே வேணும்னா இங்கேத்த அடக்கமே உங்களுக்கு 350 ரூபா லைவ் ரேட்டு வந்துடும். நீங்கள் அங்கே கொண்டு போகும்போது 390 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்துடும். நீங்கள் அந்த ஆடுங்களை வந்து நீங்கள் ஒரு 400 ரூபா, 410 ரூபா, 420 ரூபா. மொத மொத ஆடுங்களை வந்து பிடிக்க வர்றவங்க கசாய் வந்து நல்லா உருட்டு திரட்டாக கிழங்கு மாதிரி இருக்கிற ஆடு தான் பிடிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் 430 ரூபா, 420 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் விற்று லாஸ்ட்டாக ஒரு 50 ஆடு நீங்கள் என்ன தான் பர்ச்சேஸ் பண்ணாலும் ஒரு 50 ஆடு வந்து கழியும், டேமேஜ் ஆகும். அது வந்து கொஞ்சம் கெட்டி இல்லாத சரக்காக இருக்கும். அதுங்களை நீங்கள் 350 ரூபாய்க்கு கூட விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
அப்போ வந்து உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு கிலோவுக்கு ஒரு 10-20 ரூபா கிடைக்கும். இதுதான் இந்த பிஸ்னஸ்ஸு. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பிஸ்னஸ்க்கு ஆரம்பிங்க. தொழில் பண்ணணுன்னா பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணுறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு கம்மியாக கிடைக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்பி வராதிங்க. இந்த பாருங்கள், ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு, என்ன சாப்பிடுதுன்னு பாருங்கள். இது வந்து நம்ம மண்டியில் எடுத்து வச்சுருக்க ஸ்டாக்கு. இன்ஷால்லா சனிக்கிழமை நம்ம லோடிங் பண்ண போகிறோம். இது 3 வில்லேஜிலேருந்து நம்ம பண்ணியிருக்கோம். 50 ஒரு காய், ஒரு 25 ஒன்று. அதே மாதிரி நம்ம ஃபார்மில் கொஞ்சம் ஆடுங்களை விட்டு வச்சுருக்கோம், செம்மறி ஆடுங்களை எல்லாம் சேர்த்து ஒரு 150 160 ஆடு நம்மள்ட்ட இப்போ இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வர சனிக்கிழமை நாளை ஒரு 2 நாளில் வரப்போகுது. மண்டியில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி எல்லாமே வந்து நம்ம மொத்தமாக வந்து நம்ம அனுப்புவோம். சகோதரர்கள் வந்து இந்த சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல வீடியோக்களில் சந்திக்கலாம். நிறையா புது புது விஷயங்கள் பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.